இன்னைக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு பார்த்துக்கலாம். முதல்ல வந்து கொச்சை சொல் சரியான சொல் பார்க்கலாம். அதுகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அவை அப்படின்னு சொல்லணும். அதுகள்னு சொல்லக்கூடாது, அவை அப்படின்னு சொல்லணும். அதுகள் கிடையாது, அவை. அன்னக்கயிறு கிடையாது, அருங்கான் அறிஞான் கயிறு. அது அதுகள் கிடையாது, அதுகள். அதுகள் கிடையாது, அவை. அன்னக்கயிறு கிடையாது, அருங்கா அறிஞான் கயிறு. அதுகள் கிடையாது, அவைகள். அதுகள் கிடையாது, அவை. அன்னக்கயிறு கிடையாது, அறிஞான் கயிறு. அன்னக்கயிறு கிடையாது, அறிஞான் கயிறு. அடமழை, அடமழை இல்லை அடைமழை. அடமழை இல்லை அடைமழை. தாவாரம் கிடையாது, தாழ்வாரம். முழுங்கு இல்லை விழுங்கு. ஓகேவா? முழுங்கு இல்லை விழுங்கு. அதுகள் கிடையாது, அவைகள். அன்னக்கயிறு கிடையாது, அறிஞான் கயிறு. அடமழை இல்லை அடைமழை. தாவாரம் கிடையாது, தாழ்வாரம். முழங்கு விழுங்கு. அவைகள் அவை. அவைகள் அவை. அவைகள் அவை. அவைகள் கிடையாது, அவை. எடஞ் எடஞ்சல் கிடையாது, இடைஞ்சல். எடஞ்சல் கிடையாது, இடைஞ்சல். எலுமிச்சம் பழம் கிடையாது, எலுமிச்சம் பழம் கிடையாது, எலும்பிச்சை பழம் கிடையாது, எலும்பிச்சை பழம் கிடையாது, எலு மிச்சம் பழம். எ எலு மிச்சம் பழம் கிடையாது, எலி மிச்சம் கிடையாது, எலியோட மிச்சம் கிடையாது. இது எலு எலு மிச்சம் பழம், எலு மிச்சம் பழம். கடப்பாறை கிடையாது, கடப்பாறை. கடப்பாறை கிடையாது, கடப்பாறை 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 கடப்பாறை. பெரியரா வராது, சின்னரா வரும். கடப்பாறை பெரியரா வராது, சின்னரா வரும். கடப்பாறை. கைமாறு, கைமாறு கிடையாது, இம் வரும். கைமாறு, கைமாறு கிடையாது, இம் வரும், கைப்பாறு. இதில் கத்தரிக்காய், கத்தரிக்காய் வந்து அப்படி கத்தரிக்காய் அப்படின்னு வரும். கோடாலி வராது, கோடாரி. ரீங்கிறது தான் ரைட்டு, லீங்கிறது வராது. அன்னக்கயிறு கிடையாது, அறிஞான் கயிறு. அன்னக்கயிறு கிடையாது, அதுகள் கிடையாது, அவை. அன்னக்கயிறு கிடையாது, அறிஞான். அடமழை கிடையாது, அடைமழை. தாவரம் இல்லை, தாழ்வாரம். முழுங்கு இல்லை, விழுங்கு. அவைகள் இல்லை, அவை. இடைஞ்சல் இல்லை, இடைஞ்சல்.
எலுமிச்சம் பழம் இல்லை எலுமிச்சம் பழம். கடைப்பாறை கடப்பாறை கடப்பாறை கடப்பாறை. கத்தரிக்காய் கத்தரிக்காய். கைமாறு கைமாறு. க இம்மு வராது, இம்மு வரும். இங்கே வ இங்கே கொச்சை சொற்களில் கைமாறு இம்மு கொடுக்காம இருக்காங்க. சரியான சொல்லில் கைமாறு. கத்தரிக்காய் கரெக்டு. கடப்பாறைக்கு சின்னரா வரும். எலுமிச்சம் பழத்துக்கு இந்த லூ வரும், அந்த இந்த லூ வரும், லீ வராது. இடைஞ்சல் கிடையாது, இடைஞ்சல். அவைகள் கிடையாது, அவையே ப்ளூரல் தான், அவைகள் கிடையாது. முழுங்கு கிடையாது, விழுங்கு. தாவாரம் தாழ்வாரம். அடமழை அடைமழை. அன்னக்கயிறு அறிஞான் கயிறு. அதுகள் இல்லை அவைகள். தலகாணி தலையணை. புடைத்தல் புடைத்தல். இடது பக்கம் இடப்பக்கம். வெண்கலம் வெண்கலம். புஞ்சை புன்செய். பதட்டம் பதற்றம். நோன்பு நோன்பு. தடுமாட்டம் தடுமா தடுமட்டம்னு கிடையா கிடையாது, தடுமாற்றம். கருவேப்பிலை க கறிவேப்பிலை. கருவ கருவேப்பிலை கிடையாது, கறிவேப்பிலை. கறிக்கு உணவுக்கு போடுற கரு கறிவேப்பிலை. கரு வயிற்றுக்குள்ள இருக்க கருவேப்பிலை இல்லை, கறிவேப்பிலை. ஒருவள் இல்லை ஒருத்தி. ஒரு வல்னு வராது, ஒரு தீன்னு தான் வரும். அருகாமையில்னு வராது, அருகில் அண்மையில் அப்படி தான் வரும். ஓகேவா? நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் கூப்பிட்றேன். ஏய்.